Thirumanickam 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 Tirupati brothers Tirupati brothers Tirupati brothers boss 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 doctor Lingusamy doctor Lingusamy doctor Lingusamy Tirupati brothers Tirupati brothers Tirupati brothers Tirupati brothers Tirupati brothers.
அந்த போட்டோ மறைக்காத கீழ இருக்கு நம்ம.
இன்னைக்கு இன்னைக்கு திருப்பதி பிரதர்ஸ் திரு லிங்குசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த திருமாணிக்கம் அந்த படத்தை தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நெருடலாக இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது, அப்படியே தெரியுது. என்னோட அப்பா இதில் பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு. என்னோட அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் இதில் பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு. படத்தில் கதாநாயகனாக கதாநாயகனாக நடிச்சிருக்கிறவரு அப்படியே என்னோட அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கும், சமுத்திரக்கனி அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கும். மிஸ்டர் சமுத்திரக்கனி உங்களை பார்த்து நான் ஒன்று கேட்குறேன். மிஸ்டர் சமுத்திரக்கனி உங்களை பார்த்து நான் ஒன்று கேட்குறேன். ஆ, நீங்க நல்லவனா தான் நடிப்பீங்களா? திருமாணிக்கமாக தான் நடிப்பீங்களா? திருட்டு மாணிக்கமாக நடிக்க மாட்டீங்களா? ஆ, அவ்வளவு அற்புதமாக நடிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நான் சாட்டையில அடிச்சுட்டு கூட எதனால தெரியுமா? ஏன் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. எல்லா அரசியல்வாதிகளும் குரல் கொடுத்துட்டு வரீங்க. இத அரசியலாக்காம எப்படி திருமாணிக்கம் என்பவர் ஒரு நல்ல மனிதனா இருக்காரோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்து அந்த மாணவிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு நீங்க அதை ஏற்பாடு படுத்தி கொடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடுமையை பல அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அரசியல் ஆக்கிட்டு வரீங்க. இதனால அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்க. தட்டு ஒரு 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 மனிதனும் திருமாணிக்கம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கணும். உண்மையிலே சொல்றேன், இனி வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். இனி வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாட புத்தகத்துல கண்டிப்பாக இந்த திருமாணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறு வரணும். ஒரு ஒரு ஜெயிலையும் சிறையிலையும் கண்டிப்பாக இந்த திருமாணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறை பத்தி சொன்னீங்கன்னாக்கா அவன் தானா திருந்திடுவான். சார் நீங்க தான் டைரக்டா, நீங்க தான் தட்டு சாட்டையா கொடு. தள்ளு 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 தள்ளு. என்ன தைரியத்தில் இந்த படம் எடுத்தீங்க? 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 உண்மையிலேயே இந்த சாட்டை அடி இந்த படம் பார்க்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த திருமாணிக்கத்தின் மூலமாக இந்த படத்தில் இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இவரு நந்தா பெரியசாமி இல்ல, நந்தா பெரிய பெரியசாமி. உண்மையிலேயே இந்த படத்தை வெளியிட்டிருக்கிற திருப்பதி பிரதர்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், எப்பவுமே ஒரு மசாலா படங்கள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா பத்தாது, மனசுக்கு எதமான படங்களே கொடுத்துட்டு வரணும். இந்த நேரத்துல உங்களுக்கும் உங்களோட அந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேமராமேன் பேர் என்ன சார்?
சுகுமார், நம்ம கும்கி
அப்போ ஓ அப்படியே கண்ணில் அப்படியே அப்படியே குளிர்ச்சியா இருக்கு, அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்க music
music Vishal Chandra sir, editing Guna.
Super super. அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகள். உண்மையிலே சொல்றேன் சார், நான் மைக்கு முன்னாடி சொல்லணுன்றக்காக சொல்ல, என்னுடைய தந்தை எப்படியோ அதே தான் பாரதி ராஜா சார் அவர்கள். அதே மாதிரி ஒரு லாட்ரி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்திலே உள்ளவர் தான். சூப்பர். நீங்கள் மனிதனோட வாழ்க்கையை அப்படியே யதார்த்தமாக காமிச்சிருக்கீங்க. உங்களுக்கும் உங்கள் ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
அதே மாதிரி கண்டிப்பாக கண் நான் சேர்க்கல, மக்கள் தானாக கொண்டு போய் சேர்ப்பாங்க.
மக்களுக்கு மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துருங்க.
ஏன்னா நல்ல படங்களை கண்டிப்பாக எடுத்துன்னு போய் சேர்ப்பாங்க சார். இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திருமாணிக்கம் என்கின்ற இந்த கதையை கண்டிப்பாக புத்தகத்துல சேருங்க. ஒரு மனிதன் திருட்டுத்தனமா மல்லமார்த்தனம் முடிச்சவித்தனம் பண்ணியிருந்தாக்க அவங்கள நீங்க ஜெயில போட்டு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்வதற்கு பதிலாக இந்த திருமாணிக்கம் படத்தை வந்து அவங்களுக்கு போட்டு காட்டுங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்துல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த anna university பிரச்சனையில அந்த தம்பி பேர் என்னவா, குணசேகரன். அந்த குணசேகரனுக்கு இந்த ஞானசேகரன், அந்த ஞானசேகரன் அந்த தம்பிக்கு இந்த திருமாணிக்கம் படத்தை போட்டு காட்டுங்க. இனிமே எந்த தவறும் கண்டிப்பாக நடக்காம போயிடும். வெந்து தணிந்தது காடு, திருமாணிக்கத்துக்கு வணக்கத்தை போடு போடு.